சென்னையிலிருந்து எஸ் சூரியநாராயணன் பேசும் உரை வருகிறது. இறுதியாக இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நமக்கு விரிவுரையாற்ற வந்திருக்கிறார் டாக்டர் திரிபுர சூடாமணி. முதலில் உலக இந்து செய்தி மடலை செவிமடுப்போம். இதோ லண்டனிலிருந்து லதா யோகேஷ், வைஷ்ணவி ஆனந்த்.
ஞானமயம் வழங்கும் உலக இந்து செய்தி மடல். செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும் வாசித்து வழங்கும் செய்தி மடல். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. முதலில் தேசிய செய்திகள். வந்தே மாதரம் பாடல் வரிகளை ஜவஹர்லால் நேரு நீக்கினார். பிரதமர் நரேந்திர மோடி பகிரங்க குற்றச்சாட்டு. தேசபக்தி பாடலான வந்தே மாதரத்தில் இடம்பெற்றிருந்த முக்கிய வரிகள் மறைந்த முன்னாள் பிரதமர் நேருவால் வேண்டுமென்றே வெட்டி தூக்கி எறியப்பட்டன. அதுவே பிரிவினைக்கான விதைகளை விதைத்தது, பிளவுபடுத்தும் மனப்பான்மையை உருவாக்கி நாட்டுக்கு மிகப்பெரிய சவாலாக மாறியது என பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார். வங்க மொழி கவிஞர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி வந்தே மாதரம் பாடலை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் நவம்பர் ஏழாம் தேதியில் அக்ஷய நவமி நாளில் எழுதினார். சுதந்திர போராட்டத்தில் முக்கிய பங்காற்றிய இந்த பாடல் ஆனந்த மடம் என்ற புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடல் எழுதப்பட்டு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் நாடு முழுதும் அடுத்த ஓராண்டுக்கு கலை நிகழ்ச்சிகளை நடத்த மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. சிறப்பு தபால் தலை இதன் ஒரு பகுதியாக தலைநகர் டில்லியில் உள்ள இந்திரா காந்தி உள் விளையாட்டு மைதானத்தில் நடந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பிரதமர் மோடி பங்கேற்றார். வந்தே மாதரம் பாடல் எழுதப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகளானதை குறிக்கும் வகையில் சிறப்பு தபால் தலை மற்றும் நாணயத்தை அவர் வெளியிட்டார். தேசிய கலைஞர்களால் பாடப்பட்ட வந்தே மாதரம் பாடலையும் அவர் கேட்டு மகிழ்ந்தார். நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேசியதாவது: வந்தே மாதரம் பாடல் நாட்டின் சுதந்திர போராட்டத்தின் குரலாக ஒலித்தது. அது ஒவ்வொரு இந்தியரின் உணர்வையும் வெளிப்படுத்தியது. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்தே மாதரம் பாடலில் இடம்பெற்றிருந்த சில முக்கிய வரிகள் வெட்டி தூக்கி எறியப்பட்டு அதன் ஆன்மா அகற்றப்பட்டது. வந்தே மாதரம் பாடலை பிளவுபடுத்திய செயலே பிரிவினைக்கான விதைகளையும் விதைத்தது. நாட்டை கட்டமைக்கும் இந்த மகா மந்திரத்திற்கு ஏன் இந்த அநீதி இழைக்கப்பட்டது என்பதை இன்றைய தலைமுறையினர் தெரிந்து கொள்ள வேண்டும். வந்தே மாதரம் என்பது ஒரு மந்திரம். இது பாரத அன்னை மீதான பக்தி வழிபாடு. இது வரலாற்றுடன் நம்மை இணைக்கிறது. நம் எதிர்காலத்திற்கு புதிய தைரியத்தை அளிக்கிறது. இந்தியர்களான நாம் அடைய முடியாத எந்த இலக்கும் இல்லை என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். வந்தே மாதரம் பாடல் எழுதப்பட்டு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைவதையொட்டி கலை மற்றும் இசை நிகழ்ச்சிகள் நடத்தி ஓராண்டு கொண்டாட மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த விழா நவம்பர் ஏழாம் தேதி துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி வரை கொண்டாடப்பட இருக்கிறது.
வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டையொட்டி ஆர் எஸ் எஸ் சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எட்நூற்றி தொன்னூற்றி ஆறில் தேசிய கவி ரவீந்திரநாத் தாகூரின் இனிமையான இசையில் பாடப்பட்ட வந்தே மாதரம் பாடல் தேசத்தின் ஆன்மாவின் குரல், பிரகடனம் மற்றும் உணர்வாக மாறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஸ்வயம் சேவகர்கள் உட்பட அனைவரும் வந்தே மாதரத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்க ஆர் எஸ் எஸ் அழைப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான கோவில்களில் அன்னதானம். நாடு முழுவதும் உள்ள திருப்பதி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான கோவில்களில் அன்னதானம் வழங்கப்படும் என தேவஸ்தான நிர்வாக அதிகாரி அனில்குமார் சிங்கால் தெரிவித்துள்ளார். திருப்பதி திருமலையில் தேவஸ்தானத்தின் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தேவஸ்தான நிர்வாக அதிகாரி அனில்குமார் சிங்கால், திருமலையில் உள்ள உணவகங்களில் நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் உள்ளிட்ட உணவுகளுக்கு விரைவில் தடை விதிக்கப்படும் என தெரிவித்தார். ராமானுஜர் தென்னாச்சார் தென்னாச்சாரியார் சம்பிரதாய சபை துவக்கம். தமிழக ஜீயர்கள், ஆச்சாரியா புருஷர்கள் பங்கேற்பு. பகவத் ராமானுஜரின் பீடங்களை ஒருங்கிணைத்து தென்னாச்சாரியார் சம்பிரதாய சபை சென்னையில் துவக்கப்பட்டது. இதில் தமிழகத்தை சேர்ந்த ஜீயர்கள், ஆச்சாரிய புருஷர்கள் ஒரே மேடையில் பங்கேற்றனர். வைணவ ஆச்சாரியார் ராமானுஜர், வானமாமலை திருக்கோஷ்டியூர் நம்பி, திருக்கோவிலூர் ஆழ்வார் திருநகரி பிள்ளான், தெட்டாச்சார் எம்பார் ஆளவந்தார் உள்ளிட்ட எழுபத்தி நான்கு பீடங்களை நியமித்தார். இந்த எழுபத்தி நான்கு பீடங்கள் துவங்கிய காலகட்டத்தில் இருந்தே ஒருங்கிணைக்கப்படாமல் இருந்தன. பல்வேறு காலகட்டங்களில் ஒருங்கிணைக்கும் முயற்சியில் பல ஜீயர்கள் ஈடுபட்டனர். டாக்டர் வெங்கடேசன் உபன்யாசத்துடன் விழா துவங்கியது. ஒரே மேடையில் வேத வியாச சுதர்சன பட்டர் சுவாமிகள், காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் ஸ்ரீனிவாசாரி ஸ்ரீனிவாசாச்சாரிய சுவாமிகள், திருமலை அனந்தான் பிள்ளை அக்காரக்கணி ராமானுஜாச்சாரியார் சுவாமிகள் விழா சிறப்பு மலரை திருக்கோவிலூர் எம்பெருமானார் ஜீயர் வெளியிட திருவெள்ளரை மேல் திருமாளிகை அம்மாள் ஸ்ரீ விஷ்ணு சித்தன் சுவாமிகள் பெற்றுக்கொண்டார். பிற்பகல் ஜீயர்கள் மற்றும் ஆச்சாரியா புருஷர்கள் ஒருங்கிணைந்து தென்னாச்சாரியார் சம்பிரதாய சபையை வழிநடத்துவது குறித்து ஆலோசனை நடத்தினர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பாளர் அமெரிக்கை நாராயணன் மற்றும் விழா குழுவினர்களான கல்யாணி நாராயணன், மல்லி சதீஷ்குமார், சௌரிராஜன் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
பட்டீஸ்வரம் கோவிலில் பணிபுரிய ஈவேரா பற்றி தெரிய வேண்டுமாம். அறநிலையத்துறையின் அடாவடித்தனம். பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப நேற்று நடந்த நேர்காணலில் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து பேர் பங்கேற்றனர். அவர்களிடம் கோவில் உதவி கமிஷனர் மற்றும் அதே அந்தஸ்தில் உள்ள அறநிலையத்துறை அதிகாரிகள் கேள்விகளை கேட்டனர்.
அப்போது ஈவேரா பற்றி உங்களுக்கு தெரிந்ததை சொல்லுங்கள், ஈவேராவின் பொன்மொழிகளில் உங்களை கவர்ந்தது எது, திராவிட மாடல் அரசு தமிழகத்தில் ஆன்மீகத்திற்கு செய்த பணிகள் என்ன போன்ற கேள்விகள் கேட்டனர். இதற்கு பதில் சொல்ல முடியாமல் பங்கேற்ற பலரும் தடுமாறினர். நேர்காணலில் பங்கேற்றவர்கள் கூறுகையில், ஆன்மீகத்திற்கும் ஈவேராவிற்கும் என்ன சம்பந்தம்? கடவுள் இல்லை என்று சொன்னவரை பற்றி வேலை தேடி வருவோரிடம் கேள்வி எழுப்பினால் எப்படி? கோவில் சம்பந்தமாகவோ சைவ சமயம் சார்ந்த அல்லது ஆன்மீகம் சார்ந்த கேள்வி எழுப்பினால் நாங்கள் பதில் சொல்லியிருப்போம் என்றனர். சனாதனத்தை டெங்கு, மலேரியா என தாழ்த்தி பேசினாலும் அழிக்க முடியாது, ஆளுநர் ஆர் என் ரவி உறுதி. சனாதனத்தை டெங்கு, மலேரியா என தாழ்த்தி பேசினாலும் அழிக்க முடியாது என ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் உள்ள தர்மபுரம் ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது மடாதிபதி மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் மணிவிழா மாநாடு நடைபெற்றது. இதில் ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், சனாதனம் என்ற அடிப்படையை கொண்டு பாரதம் கட்டமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பாரத நாட்டில் சனாதன கொள்கையை அழிய விடாமல் பாதுகாப்பதில் ஆதீனங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் கூறினார். ஐந்தாயிரம் ஆண்டுகளாக பாரத நாட்டில் சனாதனம் பாதுகாக்கப்பட்டு வருவதாகவும், சனாதனத்தை டெங்கு, மலேரியா என தாழ்த்தி பேசினாலும் அழிக்க முடியாது என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி பேசினார். தருமபுரம் ஆதீன மடாதிபதியின் மணிவிழா மாநாட்டில் பங்கேற்ற ஆளுநர் ஆர் என் ரவி விழா மலரை வெளியிட்டதுடன் மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கால் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். தருமபுரம் ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் அறுபது வயதை எட்டியதை அடுத்து மணிவிழா மாநாடு நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த விழாவில் குன்றக்குடி ஆதீன பொன்னம்பல அடிகளார், திருப்பனந்தாள் காசி மடத்து அதிபர் சபாபதி தம்பிரான் சுவாமிகள், மேகாலயா முன்னாள் நீதிபதி வைத்தியநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற வாங்க இந்து முன்னணி அழைப்பு. இந்து முன்னணி மாநில தலைவர் காட்டேஸ்வர சுப்பிரமணியம் அறிக்கை. முருகனின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் திருப்ப தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது காலம் காலமாக நடந்து வந்தது. இரண்டாம் உலகப் போரின் போது பாதுகாப்பு காரணமாக ஆங்கிலேய அரசு அதை தடை செய்தது. அதனால் கோவில் முன்புறம் உள்ள தூணில் தீபம் ஏற்றப்பட்டது. அந்த நடைமுறை இதுவரை மாறவில்லை. மலை மீதுள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என இந்து முன்னணி தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. மறைந்த இந்து முன்னணி தலைவர் ராமகோபாலன் நடத்திய சட்ட போராட்டம் இதற்கான தீர்ப்பை பெற்றுத்தந்தது. ஆனால் தீர்ப்பு வந்து பல ஆண்டுகளாகியும் கோவில் நிர்வாகம் நடைமுறைப்படுத்தவில்லை.
வழிபாடு நம் உரிமை. நீதிமன்றமும் சட்டப்படி அதை உறுதி செய்துள்ளது. தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதை கோவில் நிர்வாகம் பின்பற்றாமல் இருப்பது கண்டிக்கத்தக்கது. இதை மாற்றும் வகையில் வரும் திரு திருக்கார்த்திகை தினத்தில் திருப்பரங்குன்றம் மலை உச்சி தீபத்தூணில் தீபம் ஏற்றி வழிபட முருக பக்தர்கள், ஆன்மீக குழுவினர், பாத யாத்திரை, காவடி குழுவினர் பங்கேற்க வேண்டும். இவ்வாறு அதில் ஹிந்து முன்னணி முன்னணி மாநில தலைவர் காட்டேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். மருதமலையில் ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி எட்நூத்தி நான்கு அடி முருகன் நூற்றி எண்பத்தி நான்கு அடி முருகன் சிலை எதிர்த்த வழக்கில் ஹைகோர்ட் சரமாரி கேள்வி. கோவை மாவட்டம் மருதமலையில் நூற்றி எண்பத்தி நான்கு அடி உயர முருகன் சிலை அமைய உள்ள இடம், அடிப்படை வசதிகள் போன்ற முழு விவரங்களுடன் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோவை வனப்பகுதியில் உள்ள யானைகள் வழித்தடமான மருதமலை சுற்றுச்சூழல் ரீதியாக முக்கியமான பகுதி. நீல நீலகிரி வனப்பகுதியில் இருந்து பிற பகுதிகளுக்கு செல்ல யானைகள் இப்பகுதியை பாதையாக பயன்படுத்துகின்றன. இந்த பகுதியில் நூற்றி பத்து கோடி ரூபாய் செலவில் நூற்றி எண்பத்தி நான்கு அடி உயரத்திற்கு முருகன் சிலை அமைக்கப்பட உள்ளது. இதை எதிர்த்து சென்னை கோட்டூர் கார்டன் பகுதியை சேர்ந்த விலங்குகள் நல ஆர்வலர் எஸ் முரளிதரன் வழக்கு தொடர்ந்தார். இந்த மனு நீதிபதிகள் என் சதீஷ்குமார், டி பரத சக்கரவர்த்தி அடங்கிய சிறப்பு அமர்வு முன் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அறநிலையத்துறை சார்பில் மூத்த வழக்கறிஞர் ஆர் சண்முகசுந்தரம், சிறப்பு பிளீடர் அருண் நடராஜன் ஆஜராகி அறிக்கை தாக்கல் செய்தனர். அதில் மலைப்பகுதி பாதுகாப்பு ஆணையத்திடம் நூற்றி எண்பத்தி நான்கு அடி உயர முருகன் சிலை அமைப்பதற்கு கடந்த மாதம் கடந்த மாதம் ஒன்பதில் தடையில்லா சான்று பெற விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. இப்பகுதியில் சிலை அமைவதால் யானை வழித்தடங்களுக்கு எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என கூறப்பட்டுள்ளது. நீதிபதிகள் கூறியதாவது, சிலை அமைவதற்கு இந்த நீதிமன்றம் தடையாக இருக்காது. அதே நேரம் வனப்பகுதியில் இவ்வாறு உயரத்தில் சிலை அமைக்கப்படும் போது அதை பார்வையிட எவ்வளவு பேர் வருவர்? குறைந்தபட்சம் ஆயிரம் கார்களாவது வரும். அவற்றை எங்கு நிறுத்துவீர்கள்? அவர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பறை போன்ற வசதிகள் செய்ய என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டு உள்ளது? அவர்கள் விட்டு செல்லும் குப்பை எவ்வாறு அகற்றப்படும்? இவர்கள் விட்டு செல்லும் திடக்கழிவுகளால் நாளடைவில் வனமே மறைந்து விடாதா? இந்த திட்டத்தால் வனப்பகுதிக்கு எவ்வித தொந்தரவும் ஏற்படக்கூடாது. இந்த நூற்றி எண்பத்தி நான்கு அடி உயர சிலை அமைத்தால் அதை சுற்றிய பகுதிகள் நகரமயமாகாதா? பல்வேறு காரணங்களால் வனப்பகுதிகள் சுருங்கி வருகின்றன. இதன் காரணமாக மனித விலங்குகள் மோதல் நிகழ்வுகளும் நடக்கின்றன. போதிய வசதிகள் செய்யப்படவில்லை என்றால் நெரிசல் சம்பவங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இவ்வாறு நீதிபதிகள் கூறினர். இதற்கு பதிலளித்த மூத்த வழக்கறிஞர் ஆர் சண்முகசுந்தரம், நீதிமன்றம் கோரிய விவரங்களுடன் விரிவான அறிக்கையை அடுத்த விசாரணையின் போது தாக்கல் செய்கிறோம் என்றார்.
இதை ஏற்ற நீதிபதிகள் கூட்ட நெரிசல் மேலாண்மை நிர்வகிக்கும் முறை, சிலை அமைய உள்ள சரியான இடம், பார்க்கிங் போன்ற அடிப்படை வசதிகள் ஆகியவை குறித்த முழு விவரங்களுடன் அறநிலையத்துறை விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். அதன் பின் சம்பந்தப்பட்ட பகுதியில் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு தொடர்பாக அத்துறை நிபுணர்கள் ஆய்வு செய்வது குறித்து இந்த நீதிமன்றம் முடிவு செய்யும் என்று உத்தரவிட்டு விசாரணையை டிசம்பர் ஐந்துக்கு தள்ளி வைத்தனர். அதுவரை பணிகளை துவக்க வேண்டாம் என்றும் நீதிபதிகள் அறிவுறுத்தினர்.
பீஜிங்கில் ராமாயண நடன நாடகம் அரங்கேறிய அரங்கேற்றிய சீன கலைஞர்கள். சீனாவில் ராமாயணத்தை அடிப்படையாக கொண்ட நடன நாடகத்தை கலைஞர்கள் அரங்கேற்றினர். பிரபல சீன அறிஞர் மறைந்த பேராசிரியர் ஜி சியான்லின் எழுதிய ராமாயணத்தின் மொழிபெயர்ப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு நடன நாடகமாக ஆதிகாவ்யா முதல் கவிதையை சீன நடன கலைஞர்கள் குழு அரங்கேற்றியது. இது குறித்து இந்திய தூதரகம் பதிவிட்டுள்ளதாவது: சீன பரதநாட்டிய நிபுணர் ஜின் ஷான் ஷான் இயக்கிய இந்த நாடகம் ஐம்பதிற்கும் மேற்பட்ட திறமையான உள்ளூர் கலைஞர்களால் உருவாக்கப்பட்டு பீஜிங்கில் உள்ள இந்திய தூதரகத்தில் நிகழ்த்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை காண திரண்டு வந்த பார்வையாளர்கள் பார்த்து பரவசம் அடைந்தனர். இந்த நடன நாடகம் இரண்டாவது முறையாக நடத்தப்பட்டுள்ளது. இந்த வரலாற்று நிகழ்ச்சி முதன் முதலில் கடந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஷூனி கிராண்ட் தியேட்டரில் நடைபெற்றது. இவ்வாறு இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உலக இந்து மத செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும் வாசித்த செய்தி மடல் இது. அடுத்த ஒளிபரப்பு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லண்டன் நேரம் பகல் பன்னிரண்டு மணிக்கும் இந்திய நேரம் மாலை ஐந்தரை மணிக்கும் நடைபெறும். நன்றி, வணக்கம்.
நன்றி வைஷ்ணவி ஆனந்த், லதா யோகேஷ். நேயர்கள் இதுவரை கேட்டது லண்டனிலிருந்து வழங்கப்பட்ட உலக இந்து செய்தி மடல். அதை வழங்கியவர்கள் வைஷ்ணவி ஆனந்த் மற்றும் லதா யோகேஷ். அடுத்தபடியாக நாம் ஆலயம் அறிவோம் தொடரை கேட்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து பேராசிரியர் சூரியநாராயணன் உரை வருகிறது. அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. சிறப்பு நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றுபவர் டாக்டர் திரிபுர சூடாமணி. முதலில் ஆலயம் அறிவோம் தொடரை கேட்போம். இதோ பெங்களூரிலிருந்து பிரகன்நாயகி சத்யநாராயணன் வழங்குகிறார்.
ஆலயம் அறிவோம் வழங்குவது பிரகநாயகி சத்யநாராயணன். ஞானமயம் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். தருதுயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை, விரை குழுவும் மலர் பொழில் சூழ் விற்றுவக் கோட்டம் மானே. அரிசினத்தால் ஈன்ற தாய் அகற்றிடினும் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போன்றிருந்தேனே.
குலசேகர ஆழ்வார் திருவடி போற்றி. ஆலயம் வருவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது நூற்றி எட்டு வைணவ திவ்ய கஷேத்திரங்களுள் ஒன்றான திருவித்துவக்கோடு திருத்தலமாகும். இத்தலம் கேரளாவில் பாலக்காடு மாவட்டத்தில் உள்ள பட்டாம்பி என்னும் நகருக்கு அருகே உள்ளது. மூலவர் உய்யவந்த பெருமாள் அபயப்பிரதன், தெற்கு நோக்கி நின்ற திருக்கோலம். தாயார் வித்துவக்கோட்டுவல்லி பத்மாசனி நாச்சியார். தீர்த்தம் சக்கர தீர்த்தம், விமானம் தத்வ காஞ்சன விமானம். திருவித்துவக்கோடு என்னும் இத்தலம் திருமிற்றக்கோடு என்றும் திருவிக்கோடு என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்தை பற்றிய புராண வரலாறுகள் பல உண்டு. அம்பரீஷ சக்கரவர்த்தி பரமபதநாதனின் வியூக அவதாரத்தை சேவிக்க வேண்டுமென்று எம்பெருமானை இந்த இடத்திலிருந்து பிரார்த்தித்தான். உடனே எம்பெருமான் நான்கு வடிவம் கொண்ட வியூக வடிவத்தை அவனுக்கு இங்கு காட்சி கொடுத்து முக்தியும் அளித்தார். அதனால் இந்த தலத்திற்கு நாலுமூர்த்தி கோவில் என்ற பெயரும் ஏற்பட்டது. அம்பரீஷன் இங்கு முக்தி அடைந்ததால் வைகுண்ட பதவிக்கு வித்தாக அமைந்த இந்த தலம் வித்துவக்கோடு என்ற பெயரை பெற்றது. திருமாலுக்கும் சிவனுக்கும் இங்கு ஒரே இடத்தில் சந்நிதி இருக்கிறது. இரு மூர்த்திகளும் கிழக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்தை காணலாம். பஞ்ச பாண்டவர்கள் தங்கள் வனவாச காலத்தில் இங்குள்ள நீளா நதிக்கரையோரம் ஒரு அழகிய இடத்தை கண்டனர். அந்த அழகிய இடத்தில் சில காலம் தங்க தீர்மானித்தனர். நித்திய வழிபாட்டிற்காக ஆலயத்தையும் விக்கிரகங்களையும் பிரதிஷ்டை செய்தனர். முதலில் மகாவிஷ்ணுவை அர்ஜுனன் பிரதிஷ்டை செய்ய மற்றவர்களும் விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்து தங்கள் வனவாச காலத்தில் பூஜை செய்தனர். நடுவில் அமைந்துள்ள மூர்த்தியை தர்மரும், மேற்கில் அமைந்துள்ள மூர்த்தியை அர்ஜுனரும், இடப்புறம் உள்ள மூர்த்தியை பீமனும், வலப்புறம் உள்ள மூர்த்தியை நகுல சகாதேவர்களும் பூஜை செய்ததாக வரலாறு கூறுகிறது. பிற்காலத்தில் பாண்டிய மன்னன் ஒருவன் கோவிலின் சுற்று மதில்களை நிர்மாணித்தான். நெடும் காலமாக நான்கு மூர்த்திகள் கொண்ட தலமாகவே இது இருந்தது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தென்னாட்டைச் சேர்ந்த ரிஷி ஒருவர் காசிக்கு சென்று அங்கேயே தங்கியிருந்தார். அவரது அன்னையார் மரணத் தருவாயில் இருப்பதாக அவருக்கு செய்தி கிடைக்கவே அவர் தாயாரை பார்க்க திரும்பி வந்தார். அப்போது அவர் பக்தியினால் மகிழ்ந்த காசி விஸ்வநாதர் அந்த முனிவரது குடையில் மறைந்து வந்ததாக வரலாறு கூறுகிறது. அவர் இந்த தலத்திற்கு வந்தபோது நீளா நதியில் நீராடச் சென்றார். நான்கு மூர்த்திகளுக்கு முன்புறம் இருந்த ஒரு பலிபீடத்தில் தன் குடையை வைத்துவிட்டு சென்றார். திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த பலிபீடம் நான்காக வெடித்து அந்த வெடிப்பிலிருந்து ஸ்வயம்புவாக ஒரு சிவலிங்கம் தோன்றி இருந்தது.
குடையும் மறைந்து விட்டது. காசி விஸ்வநாதரே இங்கிருந்த நான்கு மூர்த்திகளோடு தங்குவதற்காக வந்துவிட்டதாகவும் அதற்கு அந்த முனிவர் காரணமாக இருந்தார் என்றும் கூறப்படுகிறது. பிற்காலத்தில் சிவலிங்கத்தை சுற்றி ஒரு கோவில் கட்டப்பட்டு விட்டது. ஆக இது ஐந்து மூர்த்தி தலமாக மாறியது. இதன் பெயரும் ஐந்து மூர்த்தி திருக்கோவில் என்று மாறியது. இத்தலத்தை பற்றி குலசேகர ஆழ்வார் அற்புதமான பத்து பாக்களில் மங்களாசாசனம் செய்துள்ளார். நடுக்கடலில் ஒரு பறவை அகப்பட்டு கொண்டது. எங்கும் கடல் நீர், கரையோ காடோ நகரமோ தென்படவில்லை. அப்போது அங்கு ஒரு கப்பல் வந்து கொண்டிருந்தது. கப்பலுக்கு அருகே சென்ற பறவை அதை சுற்றி சுற்றி வந்தது. அது நாடாகவோ தனக்குரிய இடமாகவோ அதற்கு தென்படவில்லை. பின்னர் தொலைவில் சென்றது. வேறு வழியின்றி மீண்டும் கப்பலுக்கு வந்து அதன் பாய்மர கம்பத்தின் கூம்பில் வந்து அமர்ந்தது. அதே போல பெருமாளே, எனக்கு உன் திருவடியை விட்டால் வேறு வழியில்லை. மானிடக் கடலில் சிக்கித் தவிக்கும் என்னை நீயே காப்பாற்ற வேண்டும். நின் திருவடியே சரணம் என்று கூறுகிறார் ஆழ்வார். எங்கும் போய்க்கரை காணா தெரிகடல் வாய் மீண்டேயும் வங்கத்தின் கூம்பேறும் மாப்பறவை போன்றேனே என்று அவரது பாசுரம் உள்ளத்தை நெகிழ வைக்கும் ஒன்று. இப்படி உயரிய ஓமானங்களுடன் அவர் பெருமாளை துதிப்பது எண்ணி எண்ணி மகிழ்வதற்குரியதாக அமைந்துள்ளது. காலம் காலமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் உய்ய வந்த பெருமாளும் தாயார் வித்துவக்கோட்டு வள்ளியும் அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர ஞானமயம் சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.